Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நாம் தொடர்ந்து சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறியும்படி தேவன் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வாரத்திலே அடையாளமானவர்கள் என்கிற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவதற்கு தேவன் நமக்கு உதவி செய்து வருகிறார். தொடர்ச்சியாக பார்த்தோம். நேற்றைய தினத்திலே நோவாவின் குடும்பத்தையும் லோத்துவின் குடும்பத்தையும் குறித்து நாம் பார்த்தோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா, நோவாவின் காலத்தில் நடந்தது போல நடக்கும். எப்போ? மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். லோத்துவின் காலத்தில் நடந்தது போலவும் நடக்கும் என்று சொல்லி ஆண்டவர் தன்னுடைய வருகையை பற்றி சொல்லும் பொழுது இவர்களை அடையாளமாக ஆண்டவர் சொல்லுவார். இதை நம்ம நேற்று பார்த்தோம். நமக்கு ஒரு எச்சரிப்பு அதில் வந்தது. லோத்துவின் மனைவி பின்னிட்டு திரும்பி பார்த்தது போல நாமும் இந்த உலகத்தை திரும்பி பார்க்கக்கூடாது. நாம் விட்டு வந்த பழைய பாவத்தை திரும்பி பார்க்கக்கூடாது. நாம் விட்டு வந்த பழைய வழிகளை திரும்பி பார்க்கக்கூடாது. பழைய வழிபாடுகளை திரும்பி பார்க்கக்கூடாது. பழைய காரியங்களை திரும்பி பார்க்கக்கூடாது. ஏனென்று சொன்னால், ஒருவன் கிறிஸ்துவுக்கு உள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயிற்று. இனி நமக்கும் பழையதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நாம் மறுபடியும் திரும்பி பார்க்கக்கூடாது என்பதை நேற்றைய தினத்திலே பார்த்தோம். இன்றைய தினத்திலே இரண்டு மனிதர்களை குறித்து உங்களோடு பேச விரும்புகிறேன். இரண்டு பேரும் மிக முக்கியமானவர்கள். மிக எளிமையாக மிக சுருக்கமாக அவர்களை பற்றி பேச விரும்புகிறேன். இவர்கள் ரெண்டு பேரும் எதற்கு அடையாளமானவர்கள் என்று கேட்டால், இவர்கள் இரண்டு பேரும் இந்த பூமியில் இருக்கிற நாம் ஒருவேளை இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை நாம் மாம்சத்தில் இருக்கும்போது சம்பவிக்குமே ஆனால், மாம்சத்தில் இருந்தாலும் நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம், மறுரூபமாக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்பதற்கு, அதாவது உயிரோடு இருக்கிற நாமும் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்பதற்கு அடையாளமானவர்கள் இரண்டு பேர். ஒன்று ஏனோக்கு, இன்னொன்று எலியா. இவர்கள் ரெண்டு பேரை பற்றி பேசுவதற்கு ஏராளமான காரியங்கள் இருந்தாலும் நான் கொஞ்சம் எளிமையாக கொஞ்சம் சுருக்கமாக சில வார்த்தைகளை மாத்திரம் சொல்ல விரும்புகிறேன். நமக்கு தெரியும், ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமல் போனான். கர்த்தர் அவனை எடுத்து கொண்டார். வாசிக்கிறேன் பாருங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் 5வது அதிகாரம் இப்படியாக சொல்லுகிறது. ஆதியாகமம் 5:24 வசனம், ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்து கொண்டு இருக்கையில் காணப்படாமல் போனான், தேவன் அவனை எடுத்து கொண்டார். ஆண்டவர் ஏனோக்கை எடுத்துக்கொண்டார். பழைய ஏற்பாட்டில் நீங்க பார்த்தீங்கன்னா இப்படி உயிரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள் 2 பேர். ஒன்று ஏனோக்கு, இன்னொன்று எலியா. இது எதற்கு அடையாளம் என்று சொன்னால், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் இந்த உலகத்திற்கு வரும்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு நாமும் அவரோடு கூட எதிர்கொண்டு போய், அவருக்கு எதிர்கொண்டு போய் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட்டு இப்படியாக என்றென்றைக்கும் அவரோடு கூட இருப்போம். அப்போ அதாவது உயிரோடு இருப்பவர்கள் எப்படி எடுத்துக்கொள்ளப்படுவார்கள்? அப்படி உயிரோடு இருப்பவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு அடையாளம்தான் ஏனோக்கும் எலியாவும். இப்ப பாருங்க, இதில் ஒரே ஒரு செய்தி மாத்திரம் சொல்லுகிறேன். ஒரே ஒரு செய்தி மாத்திரம் சொல்லுகிறேன். என்ன சொல்லுகிறேன்னு கேட்டீங்கன்னா, எலியா திருமணம் ஆகாதவர், ஏனோக்கு திருமணம் ஆனவர். இப்ப கவனிங்க, நான் இதை படிச்சிடுறேன். எலியா பரலோகத்துக்கு ஏறி போனதை படிச்சுட்டு அப்புறம் நான் விளக்கமா சொல்றேன். 2 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 11வது வசனம். அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில் இதோ அக்னி ரதமும் அக்னி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போனான். இது எல்லாம் நமக்கு நல்லா தெரியும். இது நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன? முதலாவது செய்தி, இதனுடைய அடையாளம். நான் முதலாவது சொன்னது போல முதலாவது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், உயிரோடு இருக்கிற நாமும் எடுத்து கொள்ளப்படுவோம். இயேசு கிறிஸ்து வரும் பொழுது, கடைசி எக்காலம் தொனிக்கும் பொழுது, எக்கால சத்தத்தை கேட்டு உயிரோடு இருக்கிற நாம், நன்றாக கவனிக்கணும், இயேசு கிறிஸ்துனுடைய வருகையில் நீங்கள் உயிரோடு இருந்தாலும் நீங்கள் எடுத்து கொள்ளப்படுவீர்கள். இதற்கு அவர்கள் அடையாளம். இரண்டாவது ஒரு காரியம் இருக்கிறது, மிக முக்கியமான காரியம். ஒரு எடுத்துக்கொள்ளப்பட்டவர்களில் ஒருவர் திருமணமானவர், ஒருவர் திருமணம் ஆகாதவர். இதை குறித்து மாத்திரம் கொஞ்சம் சொல்லுகிறேன். இதை பற்றி பேச வேண்டும் என்றால் ஏராளமான செய்தி உண்டு. மறுபடியும் சொல்லுகிறேன், எல்லாவற்றையும் பேசுவதற்கு நமக்கு நேரம் போதாது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு சில திருச்சபைகள், சில என்று கூட அதை சொல்ல முடியாது, ஒருவேளை சில ஊழியர்கள் தங்களை பரிசுத்தவான்கள் என்று அழைக்கிறவர்கள், மற்றவர்களால் அழைக்கப்படுகிறவர்கள், நாங்கள் தான் பரிசுத்தவான்கள், நாங்கள் தான் முதற் பேரானவர்கள், நாங்கள் தான் ஆண்டவரோடு கூட இருக்க போகிறோம் என்று சொல்லி ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணுகிறவர்கள்.
நாங்கள் திருமணமே செய்யாமல் ஊழியம் செய்கிறோம், ஆனபடினால் நாங்கள் தான் தேவனோடு கூட இருக்க போகிறோம் அப்படி என்று சொல்லி தங்களை மேன்மை பாராட்டுகிறவர்களுக்காக கர்த்தர் இந்த காலையில பேசுகிறார். எப்பா, கல்யாணம் முடியாத எலியா மாத்திரம் எடுத்துக்கொள்ளப்படலப்பா, முதல்ல எடுத்துக்கொள்ளப்பட்டது கல்யாணம் முடிஞ்ச ஒருத்தன் தான். ஏன்னா அன்னைக்கு திருமணம் செய்துவிட்டு ஊழியம் செய்கிறவர்களை திருமணம் செய்யாமல் ஊழியம் செய்கிறவர்கள் இன்றைக்கு ஊழிய சில பேர், எல்லாரும் அல்ல, சிலர் அவர்களை ஊழியக்காரங்களாகவும் மதிப்பது கிடையாது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு சொல்லணும்னா மனுஷனா கூட மதிக்கிறது கிடையாது. அவர்களை பார்த்து ஒரு பிரைசலாட் சொல்வது கிடையாது. ஏன்னு சொன்னால் நாங்கள் பரிசுத்தவான்கள், நாங்கள் மேன்மையானவர்கள், நாங்கள் திருமணமே செய்யாமல் ஊழியம் செய்கிறோம், நாங்கள் தான் முதற் பலனானவர்கள். உண்மைதான். ஆனா அதுக்கு முன்னால் இன்னொருத்தர் இருக்காரியா, ஏனோக்கு. அவர் திருமணமானவர், பிள்ளைகளை பெற்றவர், ஆனால் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டு அவர் எடுத்துக்கொள்ளப்படப்பட்டார். இவர் திருமணமாகாதவர். ஆனா இன்னொன்னு தெரியுமா, திருமணம் ஆன ஏனோக்கு தேவனை விட்டோ இல்லைன்னா எப்படி சொல்றது, எங்கேயும் ஓடி போய் ஒளியல. ஆனா திருமணமே செய்யாத எலியாதான் ஓடி போய் ஒளிஞ்சாரு. நாங்க திருமணமே செய்யாம ஊழியம் செய்யறோம், நாங்க பெரிய ஆட்கள்னு சொன்னீங்கன்னா I am so sorry, சத்திய வசனம் அப்படி சொல்லவில்லை. உங்களுக்கு ஒரு மேன்மையான இடம் இருக்கிறது, உங்களுக்கு ஒரு கணம் இருக்கிறது. ஆனால் கர்த்தரோ இரண்டு பேரையும் ஒன்றாகத்தான் பார்க்கிறார். திருமணம் ஆன ஏனோக்கை தான் கர்த்தர் முதலாவது எடுத்தார். திருமணம் செய்யாத எலியாவை கர்த்தர் ரெண்டாவது தான் எடுத்தார். அதனால உங்களை குறித்து மேன்மையாக எண்ணாதிருங்கள். இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன், மற்ற எல்லாருக்கும் பொதுவா சொல்றேன், நல்லா கவனிங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், பாவங்களினாலும் அக்கிரமத்தினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை கிறிஸ்துவுடனே கூட எழுப்பி உன்னதத்தில் அவரோடு கூட உட்கார வச்சாராம். எப்படி? பாவங்களினாலும் அக்கிரமத்தினாலும் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட எழுப்பி உன்னதத்தில் அவரோடு கூட உட்கார வச்சாச்சு. யாரு கூட? ஆண்டவரோடு கூட, அவரோடு கூட, கிறிஸ்துவோடு கூட, பிதாவோடு கூட உட்கார வச்சாச்சு. ஆனா சில பேர் சொல்றாங்க, நாங்க தான் பிதா கிட்ட இருப்போம், நாங்க தான் பிதா கிட்ட இருப்போம். ஐயா படிச்சு பாருங்க ஐயா, யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்காங்களோ, யாரெல்லாம் அவரோடு கூட உயிர்ப்பிக்கப்பட்டிருக்காங்களோ, அவங்க எல்லாருமே உன்னதத்தில் அவரோடு கூட உட்காருப்பாங்க. சத்தியத்தை ஒழுங்கா படிக்காம ஒரு குறிப்பிட்ட யாரோ சொல்றதை மட்டும் கேட்காதீங்க, பைபிள் என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. அப்ப தேவன் இன்றைக்கு மிக அழகான ஒரு சத்தியத்தை சொல்லுகிறார். இரண்டு மனிதர்கள் உயிரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். ஒன்று திருமணம் ஆனவர், இன்னொன்று திருமணம் ஆகாதவர். அப்போ கர்த்தர் சொல்ற செய்தி என்ன தெரியுமா? திருமணமாகி ஊழியம் செய்கிறவர்களும் கர்த்தரோடு கூட சஞ்சரித்து கர்த்தருக்கு உண்மையாய் இருப்பார்களே ஆனால் அவர்களும் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். திருமணம் ஆகாமல் ஊழியம் செய்து கர்த்தருக்கு உண்மையாக இருப்பார்களே ஆனால் அவர்களையும் தேவன் எடுத்துக்கொள்வார். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல.
நாளைக்கு என்னங்கிறத நாளைக்கு பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.